ஒரு PF member வந்து அவரோட PF அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய PF பணத்தை வித்ட்ரா பண்ணுறதுக்காக ஒரு கிளைம் ரிக்வெஸ்ட்டை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கிளைம் ரிக்வெஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரியான ப்ராசஸ் நடக்கும், அதாவது PF பணத்தை வித்ட்ரா பண்ணுறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் நடக்கும், மேலும் PF amount வந்து எத்தனை நாளில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எம்ப்ளாயியோட சம்பளத்திலிருந்து 12% கால்குலேட் பண்ணி அதை அந்த எம்ப்ளாயியோட PF அக்கௌண்ட்டில் செலுத்துவாங்க. மேலும் அதே அளவு 12% பங்களிப்பை எம்ப்ளாயர், அதாவது முதலாளி தரப்பிலிருந்தும் செலுத்துவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் எம்ப்ளாயி ஷேர் மற்றும் எம்ப்ளாயர் ஷேர் இந்த இரண்டு பங்களிப்பையும் PF அக்கௌண்ட்ல செலுத்திட்டே வருவாங்க. இந்த PF பணத்தை வந்து எதிர்காலத்தில் உங்களுக்கு தேவைப்படும் போது வித்ட்ரா பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக PF அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கு 3 ஃபார்ம்ஸ் இருக்கும். அது என்னென்ன ஃபார்ம்ஸ் அப்படின்னா ஃபார்ம் 31, ஃபார்ம் 19 மற்றும் ஃபார்ம் 10C. இந்த 3 ஃபார்ம்ஸும் PF பணத்தை வித்ட்ரா பண்ணக்கூடிய ஃபார்ம்ஸ். இதில் ஃபார்ம் 31 யூஸ் பண்ணி PF advance பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். ஃபார்ம் 19 அப்படின்றது PF அக்கௌண்ட்ல இருக்கிற முழு PF பணத்தையும் வித்ட்ரா பண்ண யூஸ் ஆகும். ஃபார்ம் 10C use பண்ணி பென்ஷன் பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். இப்போ நீங்க ஒரு கிளைம் ரிக்வெஸ்ட்டை கொடுக்குறீங்க. அதாவது நீங்க ஃபார்ம் 31 அல்லது ஃபார்ம் 19 அல்லது ஃபார்ம் 10C இதுல ஏதாவது ஒரு ஃபார்மை யூஸ் பண்ணி PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்றதுக்கு கிளைம் ரிக்வெஸ்ட்டை கொடுக்குறீங்க. உதாரணமா நீங்க ஃபார்ம் 31 ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் OTP number enter பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்றீங்க. அப்படி கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட கிளைம் ரிக்வெஸ்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிடும். சப்மிட் ஆனதுக்கு அப்புறம் அந்த கிளைம் ரிக்வெஸ்ட் வந்து எங்க போகும் அப்படின்னா எம்ப்ளாயர் கிட்ட போகும். அதாவது நீங்க கிளைம் பண்ண அந்த PF account வந்து எந்த எம்ப்ளாயர் ஓபன் பண்ணி கொடுத்தாங்களோ அந்த எம்ப்ளாயர் கிட்ட போகும். எம்ப்ளாயர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட DSC, அதாவது டிஜிட்டல் சிக்னேச்சர் சர்டிபிகேட் மூலமா அந்த கிளைம் ரிக்வெஸ்ட்டை அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்படி எம்ப்ளாயர் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கிளைம் ரிக்வெஸ்ட் வந்து சம்மந்தப்பட்ட PF ஆஃபீஸ்க்கு போகும். PF ஆஃபீஸில் வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் சரியா இருக்கா, IFSC code சரியா இருக்கா, மேலும் பல தகவல்களை செக் பண்ணிட்டு எல்லாமே சரியா இருக்கிற பட்சத்தில் அந்த கிளைமை அப்ரூவ் பண்ணிடுவாங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் கிளைம் ரிக்வெஸ்ட்டை கொடுக்கும் போதும் இந்த மாதிரியான ப்ராசஸ் தான் நடக்கும். அடுத்து நீங்க PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்றதுக்கு ஒரு கிளைம் ரிக்வெஸ்ட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கிளைம் செட்டில் ஆக எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது PF தரப்புல இருந்து அதிகபட்சமாக 20 டேஸ்ல செட்டில் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமா இன்னைக்கு PF அமௌண்ட்டை வித்ட்ரா பண்றதுக்கு கிளைம் ரிக்வெஸ்ட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா இன்றையிலிருந்து 20 டேஸ்க்குள்ள உங்களோட கிளைம் செட்டில் ஆயிடும். கிளைம் செட்டில் ஆன 3 பேங்க் ஒர்க்கிங் டேஸ்ல PF amount வந்து உங்க பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். இந்த 20 டேஸ் அப்படின்றது மேக்சிமம் டேஸ் தான். இந்த 20 டேஸ்ல உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் கிளைம் செட்டில் ஆகலாம். உதாரணமா ஃபார்ம் 31 யூஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்றீங்க அப்படின்னா சில பேருக்கு கிளைம் பண்ண 3 டேஸ்க்குள்ள செட்டில் ஆகிடும். இன்னும் சில பேருக்கு 1 வீக்கில் செட்டில் ஆகும். இன்னும் சில பேருக்கு 10 Days 15 Days அந்த மாதிரி போகும். ஆனால் மேக்ஸிமம் 20 டேஸில் கிளைம் செட்டில் ஆகிடும். நீங்கள் ஃபார்ம் 19 கிளைம் பண்ணும்போதும் இதே மாதிரி தான் செட்டில் ஆகும். ஆனால் ஃபார்ம் 10Cயை கிளைம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் டிலே ஆகலாம். அதாவது 20 Days அப்படின்றது இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம். அடுத்து சில ரேர் கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு கிளைம் பண்ணி ஒரு மாதம் ஆகியும் கிளைம் செட்டில் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாள் செட்டில் ஆகாமல் இருந்தால் EPF grievance போர்ட்டலில் ஒரு கிரீவன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்படி ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவாக செட்டில் ஆக சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.